தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முடிவெட்டும் கடையில் இதை பண்ணாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முடிவெட்டும் தலையில் இதை பண்ணாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொதுவாக ஆண்கள் கடைகளுக்கு சென்று முடி வெட்டுவார்கள். 25 நாளைக்கு ஒரு தடவை, 30 நாளைக்கு ஒரு தடவை, 45 நாளைக்கு ஒரு தடவை போய் முடி வெட்டுவாங்க. கடைகளுக்கு சென்று முடி வெட்டுவது கண்டிப்பாக அவசியம்தான். வீட்டில் நம்ம போய் முடி வெட்ட முடியாது. கடைகளுக்கு போய் முடி வெட்டுவது அவசியம். ஆனால் கடைகளுக்கு போய் ஹேர் டை அடிப்பாங்க, தலைக்கு டை அடிப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ட்ரிம் பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முடி வெட்டும் கடைக்கு போய் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணாதீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா சேவிங் பண்ணாதீங்க. முடி வெட்டுற கடைக்கு போய் சேவிங் பண்ணாதீங்க. என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சேவிங் பண்ணுற ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ்ஷில் தண்ணியில் நனைச்சிட்டு அந்த சேவிங் க்ரீமை தடவி ஒரு ஆளுக்கு சேவ் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை கழுவி வச்சுருவாங்க. திருப்பி இன்னொரு ஆள் சேவ் பண்ண வந்தாங்கன்னா அதே ப்ரெஷ்ஷை தான் எடுத்து அதில் க்ரீமை வச்சு உங்கள் கன்னத்தில் தடவி சேவ் பண்ணுறாங்க. அதனால் அந்த ப்ரஷ்ஷு நிறைய பேர்த்துக்கு யூஸ் பண்ணுறதுனால அதில் கிருமிகள் தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையால் அந்த முடிவெட்டுற கடையில் போய் சேவிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி வருது. தோலில் ஒவ்வாமை, தோலில் அலர்ஜி ஏற்படுது. லைட்டாக தழும்பு தழும்பாக வருது, பொறி பொறியாக வருது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதனால் முடி வெட்டுற கடைக்கு போனீங்கன்னா முடி வெட்டுங்க, ஹேர் டை அடிங்க, ட்ரிம் பண்ணுங்க. தயவு செஞ்சு சேவிங் பண்ணாதீங்க. சேவிங் பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, ஸ்கின் அலர்ஜி வருது. ஆகையால் முடிவெட்டும் கடைகளுக்கு சென்று சேவிங் பண்ணுவதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.